இறைவனிடத்தில் அன்பு செலுத்துதல் என்பது அவரின் தனிப்பெரும் கருணைகளை உணர்ந்து உள்ளம் நெகிழ்ந்து உளமாற நன்றி உணர்வை தொடர்ந்து வெளிப்படுத்தி தர்மத்தின் வழியில் உத்தமனாய் வாழ்தலே உண்மையான அன்பு செலுத்துதலாகும். நன்றி உணர்வு நம்முடைய வாழ்வையே ஒட்டுமொத்தமாக அருளால் மலரச் செய்யக்கூடிய தன்மை கொண்டதாகும். நம்முடைய ஆன்ம முன்னேற்றத்திற்கு மிக மிக அவசியமானது நன்றி உணர்வே ஆகும். நன்றி உணர்வை வெளிப்படுத்துபவர்கள் பிறருடைய உணர்வுக்கு மரியாதை கொடுப்பார்கள். மற்றவர்களுடைய உழைப்பையும் வீணாக விரயம் செய்ய மாட்டார்கள். குறிப்பறிந்து தேவைக்கு தகுந்தாற் போல வாழ்வார்கள். பிறரும் பயன்படுத்தி கொள்ளும்படி பகிர்ந்து வாழ்வார்கள். நிறைவாய் இறைவன் அருளை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். எனவே நன்றி உணர்வை எப்பொழுதும் நாம் வெளிப்படுத்தி வாழ்வோமாக.